Welcome to Imayam pushpa samayal. புளி மீன் மசாலா செய்யலாங்க. புளி வந்து எலுமிச்சம்பழம் அளவு எடுத்து புளி கரைச்சி வச்சுருக்கேன். பச்சை குட்டி மீனுங்க, க்ளீன் பண்ணி வந்திருக்கேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சட்டி வச்சுக்கலாங்க. சட்டி நல்லா காஞ்சிடுது. நல்லெண்ணெய் 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடாகிடுது. 1 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிடுது. வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயம் பொடியாக கட் பண்ணுது. இந்த 2 வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். ஒரு 5 பச்சை மிளகாய் கட் பண்ணதை சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூனு சேர்த்துக்கிறேன். இந்த பச்சை வாசனை போகிறவெல்லாம் எண்ணெயிலேயே நல்லா வதக்கிடலாம். ஒரு 2 கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கலாம் கட் பண்ணி. வெங்காயம் நல்லா வதங்கிடுது. இப்போ புளி தண்ணியை சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி, மசாலாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். மசாலா நல்லா கொதித்து வந்துடுதுங்க. இப்போ மீனை சேர்த்துக்கிறேன். மூடி போட்டு கொஞ்ச நேரம் கொதிக்கட்டுங்க. புளி மீன் மசாலா ரெடி ஆகிடுதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பாட்டுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் செய்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.